கலி மண் விநாயகர் மற்றும் அதன் வரலாறு. கலிமண் விநாயகர் என்பது பண்டைய காலம் தொட்டு பக்தர்கள் வழிபாட்டிற்கு பயன்படுத்தி வந்த ஒரு சிறப்பான சிலை வடிவம். விநாயகரை பிரதான தெய்வமாகக் கொண்டு உருவாக்கப்படும் இந்த கலிமண் சிலைகள். எளிமையான முறையில் நிலத்திலிருந்து எடுத்துக் கொள்ளப்படும் பசுமண் அல்லது களிமண் மூலம் உருவாக்கப்படுகின்றன. இந்த கலிமண் விநாயகர் சிலைகள் தற்காலத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுவதற்கான முக்கிய காரணம் அவற்றின் சுற்றுச்சூழல் நட்புத்தன்மையாகும். இயற்கையில் நெருக்கமானதாகவும் சுத்தமானதாகவும் இருக்கும் களிமண் விநாயகரின் உருவாக்கமும் நெருக்கடியில் மிக்கதாக இருக்கிறது. வரலாறு. விநாயகர் என்ற பெயர் முதன்முதலில் வேதகாலத்தில் இருந்து இடம்பெற்றுள்ளது. அவர் எல்லா துன்பங்களையும் தீர்த்துக் கொள்ளக்கூடியவர். அனைத்தையும் பரிசோதிக்கக்கூடியவர் எனப் பாரியப்படுகின்றார். துர்க்கா விஷ்ணு சிவன் போன்ற தெய்வங்களுக்கு போன்று விநாயகரும் மிக உயர்ந்த மதிப்பும் மரியாதையும் பெற்றவர். இப்போது நாம் காணும் கலிமண் விநாயகர் சிலைகள் பண்டைய இந்தியத்தின் மண்ணின் பண்பாட்டு மரபில் இருந்து வந்திருக்கின்றன. தொல்பொருள் ஆய்வுகள் மற்றும் பழைய கல்வெட்டுகள் மூலம். இந்த கலிமண் விநாயகர் சிலைகள் சங்க காலத்திலும் முன் இருந்தது என உணர முடிகிறது. பண்டைய காலத்தில் கற்களால் கட்டப்பட்ட கோவில்களில் விநாயகரின் சிலை பெரியதாகச் செதுக்கப்பட்டாலும். அன்றைய மனிதர்கள் நாளாந்த வழிபாட்டிற்கு இயற்கையான களிமண் அல்லது மண்ணைக் கொண்டு உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலைகளைப் பயன்படுத்தியிருக்கலாம். சூழல் நட்பு. காலத்தின் மாற்றத்திற்கேற்ப கலிமண் விநாயகரின் முக்கியத்துவம் அதிகரித்தது. குறிப்பாக பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போப் விநாயகர் சிலைகளின் பயன்பாடு அதிகரிக்க ஆரம்பித்த பிறகே கலிமண் சிலைகளின் தேவையும் முக்கியத்துவமும் நமக்கு வெளிப்படுகிறது. பிளாஸ்டர் சிலைகள் நீரில் கரையாததால் இது நீரை மாசுபடுத்துகின்றது. இதற்கு பதிலாக கலிமண் விநாயகர் சிலைகள் நீரில் கரையக் கூடியவை. இதனால் வறண்ட நிலத்திலிருந்தும் ஆற்றில் கலந்தாலும் மீண்டும் நிலத்துடன் கலந்து விடும். இதனால் சுற்றுச்சூழலுக்கு எவ்விதமான பாதிப்பும் இல்லாது. கலை மற்றும் நம்பிக்கைகள். கலிமண் விநாயகர் உருவாக்கம் ஒரு கலைகளாகவும் கருதப்படுகிறது. கலைஞர்கள் மிகுந்த சிரத்தை கொண்டு விநாயகரின் வடிவங்களை அர்ப்பணிப்பு உணர்வோடு உருவாக்குகிறார்கள். இதற்கு பின்னால் பன்முகப்படியான நம்பிக்கைகளும் உள்ளது. கலிமண் விநாயகரை உருவாக்குவது ஆழமான ஆன்மிகச் சார்ந்த ஒரு பணியாகவும் பார்க்கப்படுகிறது. மண்ணின் பசுமை அப்பரை பொறுத்து இயற்கையின் சக்தியைக் கொண்டதாகவும். அதனை ஆழமாகக் கொண்டதாகவும் மக்கள் நம்புகின்றனர். தற்காலத்தில். காலப்போக்கில் கலிமண் விநாயகர் உருவாக்கம் மற்றும் அதன் சின்னங்கள் நவீன சமூகத்தில் மீண்டும் முக்கியத்துவம் பெறத் தொடங்கியுள்ளது.
பல்வேறு சூழல் ஆதரவு அமைப்புகள் மற்றும் தன்னார்வ சமூகங்கள் கலிமண் விநாயகர் பயன்படுத்துவதை ஊக்குவித்து வருகின்றன. இது சுற்றுச்சூழலுக்கு நன்மை செய்யும் வழியில் ஒருங்கிணைக்கிறது.